இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை பொறுத்த வரைக்கும் நான் நம்ம பசுமை விரும்பி வாடிக்கையாளர்கிட்ட எடுத்த சர்வே படி அதோட ரிசல்ட் என்ன தெரியுங்களா? அதாவது ஒரு பாதி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்கை சமைக்கிறதுக்கு சலிப்பு பட்டுக்கிட்டு இதை வாங்குறதுக்கு நிறைய பேர் தயக்கப்படுறாங்க. இது எப்படி வாங்குறது, எப்படி செய்கிறது, எப்படி சமைக்கிறது, கஷ்டமாக இருக்குமோ, எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பாதி பேர் அந்த மாதிரியும், இன்னொரு பாதி பேர் என்ன அப்படின்னா எங்களுக்கு எங்கள் உடம்புல வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, ஆரோக்கியமாக தான் இருக்கும், அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் அன்னைக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி சர்வே தான் அந்த எனக்கு கிடச்சிச்சு 100%. ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன், எதையுமே தூரத்துலேருந்து பார்த்தா கஷ்டமாக தான் தெரியும், தூரத்துலேருந்து பார்த்தா கடினமாக தான் தெரியும், ஆனால் பக்கத்தில் போனால் தாங்க தெரியும். என்றைக்குமே வருமுன் காப்பது தான் சிறந்தது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து தான் ஆகணும். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னோட கருத்து, என்னோட பரிந்துரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருமுன் காப்பது தான் சிறந்தது என்பதை போல் நம்ம உடலை வந்து ஒரு நோய் வருவதற்கு முன்னாவே அந்த நோய் வந்தால் நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு நம்ம உடலை நம்ம ரெடி பண்ணணும். அந்த மாதிரி இந்த முடவநாட்டுக்கால் கிழங்கை நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் வந்து பயன்படுத்துறதுனால உங்கள் உடம்புல வந்து முதுமையில் வர பிரச்சனைகள், அதாவது மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை தரும். அதாவது அந்த பிரச்சனையே இல்லாமல் உங்களால் வந்து வாழ்க்கையை வந்து கடந்து செல்ல முடியும். உங்கள் முதுமையை வந்து ஆரோக்கியமானதாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்கும் பட்சத்தில் தான் உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு முழுமை அடையும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் உணரணும். நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் வீட்டு உறுப்பினர்களுக்கு இந்த முடவநாட்டுக்கால் கிழங்கை அடிக்கடி சூப் வச்சு கொடுக்கறதுனால அவங்களோட முதுமையை வந்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக கடப்பார்கள்.